வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நல்லதை தேடுபவர்களுக்கு தான் நல்லது வந்து சேரும் அப்படின்ற மாதிரி நல்ல எதிர்காலத்துக்காக தயாராகிட்டு இருக்க உங்களுக்கு தான் இந்த கணிப்புகள் எல்லாமே வந்து சேரும். ஏன்னா இனிமே உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்க போகுது. இதுவரை நீங்கள் பார்த்த கஷ்டங்கள், துன்பங்கள் இவை யாவும் உங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்க்கை பாடத்தை உணர்த்தியிருக்கும். இனி அந்த வாழ்க்கை பாடத்தின் மூலமாக நீங்கள் செல்லக்கூடிய பாதை யாவும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பாதையாக அமையப்போகுது. கடகராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை கடகராசிக்காரர்கள் ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். சின்னவங்க, பெரியவங்க, வேலைக்கு போகிறவங்க, படிக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃப், வேலைக்கு போகக்கூடிய நபர்கள், குடும்ப தலைவர்கள், வயதானவர்கள் எல்லாருமே பாருங்கள். ஏன்னா கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இதுதான். இந்த பதிவு தான், இந்த பதிவு தான் கடகராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறை, ஃபாலோ பண்ண வேண்டிய வழிமுறைகள். ஏன்னா தற்பொழுது தனிமரமாக நிற்கிறாங்க கடகராசிக்காரங்க. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். கண்டிப்பாக எல்லாருமே நம்பிக்கையோட அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி பயணிச்சுட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கடந்த சில வருடங்களால் சனி பகவான் தாக்கத்தில் அஷ்டம சனியில் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதை நான் கடந்த பதிவுலேயே தெளிவாக சொன்னேன். கடகராசிக்காரங்க வேலைக்கான நபர்களுங்க, தொழிலுக்கான நபர்கள். நீங்கள் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், நீங்கள் மட்டும் சரியாக உங்கள் வாழ்க்கை பாதையை தீர்மானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் நீங்களும் ஒரு காரணமாக அமைவீங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள். பெரும்பாலும் அதிகமாக ஃபாரின் ஜாப்பை விரும்பக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு வேலையை விரும்பக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்த அடைஞ்சிட்டாலே போதும், மிகப்பெரிய வாழ்க்கையை அமைச்சிருவீங்க. ஆனால் அது கிடைக்காம தான் இன்னை வரைக்கும் நீங்கள் தடுமாறிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாளாவது உங்களுக்கு எப்படி அமையப்போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் கண்டிப்பாக சந்தோஷம் கேரண்டியாக இருக்குது. இனி வரக்கூடிய காலம் தெய்வங்கள் உங்களுக்கு வழிகாட்டும், வாழ்த்துக்கள் உங்களை வந்து சேரும். என்னங்க இதெல்லாம் சொல்கிறீங்க, எப்படி இதெல்லாம் நடக்கும், இப்படி தான் ஒவ்வொரு பதிவுலையும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. கிடையாது. நான் கொடுக்கக்கூடிய இந்த கணிப்புகள் எப்படி உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை மாறும். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை மாற வழி கிடைக்க போகுது. நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, கடகராசிக்காரர்களுக்கு எப்படி அதிர்ஷ்ட கையில் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதிர்ஷ்டமும் இருக்குது, துரதிர்ஷ்டமும் இருக்குது. இதில் துரதிர்ஷ்டத்தை மட்டும் நீங்கள் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் விலக்கி விட்டுட்டு அதிர்ஷ்டத்தை இருகை கூப்பி வரவேற்கணும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே. ஐயா கொஞ்சம் சூதானமாக இருக்க வேண்டிய நேரம் தான், சரிங்களா? நம்ம யோசிக்கிறது பேசுறதெல்லாம் கரெக்டாக சரியாக பேசுகிறோமா, சரியாக நம்ம சொல்கிறது எந்த விதத்தில் சொல்கிறன்றதை கேட்குறவங்க புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்ற மனக்குழப்பம்லாம் இருக்கும். அதே போல் கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னதான் வந்து அஷ்டம சனி உங்களை விட்டு போனாலும், அந்த அடமழை விட்டு போனாலும் செடிமழை விடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இன்னுமே பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது நாள் வரைக்கும் ஏதோ சமாளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தடுமாறி அப்படி இப்படின்னு வந்துட்டீங்க. சனி பகவான் தாக்கம் இருக்கிறப்ப கூட ஓரளவுக்கு தடுமாற்றம் குழப்பங்கள் இருந்தாலும் ஏதோ வாழ்க்கை ஓடுச்சு. ஆனால் இப்போ அதை விட மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கிறோமோ அப்படின்ற எண்ணம் இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்துருச்சு. ஏன், எதனால்? இது இப்படியே வளர விட்டால் என்ன ஆகும்? பாலைவனத்தில் காஞ்ச செடிகளாவது இருந்திருக்கும். ஆனால் இந்த அஷ்டம சனி வரைக்கும் இதை நீங்கள் இப்படி தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த ஒரு காஞ்சு போன செடி கூட இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போகிறோமோன்ற ஒரு பயம் கடகராசிக்காரர்களுக்கு தற்பொழுது வந்துருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமிக்காரன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏதோ சில நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கதா இருக்கார். எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மாதிரி முழு சுப கிரகம் கிடையாதுங்க. இவரை பொறுத்த வரைக்கும் வலிமையான கிரகணம், நல்ல வலிமையான கிரகம். இவர் நல்லது பண்றாரு அப்படின்னாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் இவங்க நல்லது பண்றாங்கன்றது கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் நடக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுதுங்க. அது வேலை விஷயமாகவும் வாழ்க்கை விஷயமாகவும் அந்த மாதிரி ஒரு திடீர்னு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா பெரும்பாலும் குறிப்பாக பழகக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இதை உங்களால் மறுக்கவே முடியாது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த பழகக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ சொந்த பந்தங்களோ இவர்களால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே கூட பிறந்தவங்க, உங்கள் கூட பிறந்தவங்கன்னு இருந்தாங்கன்னா பெரும்பாலான நபர்கள், ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நான் சொல்கிறது சரியா இல்லையான்னு. உங்கள் கூட பிறந்தவங்ககிட்டங்களே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் இருக்குங்க, நிச்சயமாக பெரும்பாலும் இருக்கும். இது நாள் வரை நீங்கள் படாத கஷ்டம் எதுவும் கிடையாது, எல்லாமே பார்த்துட்டீங்க. நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் பக்கத்தில் நிற்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. ஆனால் நீங்கள் போய் நின்றுருப்பீங்க எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில். ஆனால் இப்போ பாருங்களேன், கொஞ்சம் திரும்பி பாருங்கள், யாராவது உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்களா? உங்களுக்காக யோசிக்கிறாங்களா? 100க்கு 99% உறவுகளால் பாதிக்கப்பட்டவங்க தான் நீங்கள். அதான் குறிப்பாக உடன்பிறப்புகள். நிறைய இடத்துல அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்பட்டிருப்பீங்க. ஏங்க உங்களை பற்றி இல்லாத பொல்லாதாங்க நிறையா பேசியிருப்பாங்க. உங்கள் காதுக்கு வரப்போ உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும், ஏன் இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை, இது யார் அப்படிலாம் பேசுனது?
என்ன நான் பண்ணிட்டேன், என்ன என் மேலே அவ்வளோ கோபம் அப்படின்ற எண்ணம் அதிகமாக உங்களுக்கு வந்திருக்கும். இந்த கண் பார்வையில் அதிகமாக விழக்கூடிய ராசிகள் நான் போன பதிவிலே அதான் சொன்னேன். அதிக கண் பார்வைகள் கண் திருஷ்டிகளும் உங்கள் மேலே தான் விழும். ஏன்னா அதிக பேர்த்தோட பார்வை உங்கள் மேலே இருந்திருக்கும். முக்கியமாக வேலை, தொழில், வருமானம், சம்பாத்தியம். இதில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறவுகளையும் குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் அப்படின்றவர் உறவுகளால், அது குறிப்பாக உடன்பிறப்புகளை பற்றி பேசக்கூடியவர். அப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இதே நேரத்தில் சொந்த பந்தங்கள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக பாதிப்பை கொடுக்கறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. அதையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இரத்த சொந்தங்கள், உடன்பிறப்புகள், பங்காளி, இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? வருவாங்க, கேட்பாங்க, பேசுவீங்க. அதில் ஏதாவது முரண்பாடுகள் ஏறுறப்ப, முரண்பாடுகள் தோன்றும் போது உங்கள் பக்கம் கை காட்டி விட்டுருவாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் முன்னாடியே. வரக்கூடிய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடந்த 6ஆம் தேதியிலே பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28 வரைக்குமே, இந்த மாதம் 6லேருந்து 28 வரைக்குமே அடுத்த 45 நாள் செவ்வாய் பயிற்சியில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் துரதிர்ஷ்டத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். இது ரெண்டுமே இருக்குது. அதில் அதிர்ஷ்டத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும், துரதிர்ஷ்டத்தை எப்படி ஒதுக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்குங்க நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்ங்க. உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுகளுக்கும் இவரும் ஒரு காரணகர்த்தா. இந்த காலகட்டம் ஏன் உலகத்துக்கே சில அழிவுகள், சில மோசமான நிகழ்வுகள் அங்கங்கே நடக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒட்டு மொத்தமாக நவகிரகங்களில் நமக்கு ஒரு கெட்டது நடக்குதுன்னா உடனே அது சனி பகவான் தான் காரணம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒதுக்கிட முடியாது. மற்ற கிரகங்களும் அது அதனுடைய வேலையை காட்டும். சரிங்களா? அதில் ஒருத்தர் தான் செவ்வாய் பகவான், வலிமை வாய்ந்தவர். சொல்லப்போனால் எதிரிகள் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று உங்களை பற்றி கிசு கிசுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு மைண்ட் டிப்ரெஷனை ஏற்படுத்தும். அது வேலை செய்கிற இடமா. இப்போ நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா நான் சொல்கிறத அனலைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், இப்போ என்னங்க கரண்ட் சுச்சுவேஷன், உங்களை உங்கள் வேலையை நிம்மதியாக பார்க்க விட மாட்டாங்க. ஏதாவது உங்களை பற்றி பின்னாடி பேசி, ஏதாவது உங்களை மைண்ட் டிப்ரெஷன் பண்ணி, வேணுமனே அதிக ஒர்க்கு லோடு உங்களுக்கு கொடுத்து வீட்டுக்கு சீக்கிரமாக போக விடாமல் கொண்டு போய் பாஸ் கிட்ட, உங்கள் ஓனர்கிட்ட உங்களை பற்றி தேவையில்லாமல் இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு கெட்ட பேர் உருவாக்கி உங்களை அடுத்த கட்ட போக விடாமல் இதெல்லாம் நடக்குதுங்க. இப்போ நீங்கள் நடக்குதா இல்லை நீங்களே சொல்லுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்க நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் இந்த கட்டத்தில் இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அப்படி இந்த விஷயம் இந்த நேரத்தில் நடக்குதுங்க அப்படின்றப்ப கடகராசிக்கு உங்கள் ராசியில் இப்போ பாருங்க, இதே சூழ்நிலையில் சில நல்லதும் வர இருக்கும்.
செவ்வாய் பகவான் வந்து கெடாமல் இருப்பது தாங்க உங்கள் ராசிக்கு. அவர் இருக்காரு, செவ்வாய் பகவான் பார்வை இருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் பாதிப்புகள் இருந்தாலும் சில நல்லதும் கிடைக்குதுன்றது தான் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். வேலை விஷயத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு செவ்வாய் கெட்டால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிரந்தரமான வேலை இருக்காது. பாருங்க, செவ்வாய் பகவானுடைய அந்த பார்வை அந்த இடம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை அப்படின்னா அது உங்கள் பித்திருக்கள் சாபங்கள் பெரும்பாலும் இருக்கும். நிரந்தர வேலை கிடைக்காம அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு வேலையே நிம்மதியாக நிரந்தரமாக இருக்க மாட்டீங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா, 4 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு திருப்தியே இருக்காது. ஏன் இப்போ கூட கடகராசிக்காரர்களுக்கு வேலை வருமானம் திருப்தியான மனநிலையில் இருக்கா? இல்லை. கடந்த 1.5 மாதமாகவே செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாக இருந்ததால் அலுவலகத்தில் நண்பர்கள் கிட்ட, ஏன் உங்கள் மனைவி கிட்ட, கணவர் கிட்ட எல்லாமே சங்கடமான சூழ்நிலைகளை தான் நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. எரிஞ்சு எரிஞ்சு விழுந்திருப்பாங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. உங்களுக்கு என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி யோசனைகள் வந்திருக்கும் கண்டிப்பாக. உங்கள் தாயின் உடல்நிலை, உங்கள் தாயுடைய உடல்நிலை ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஏன்னா தற்பொழுது மருத்துவ ரீதியாக சில செலவுகளும் பண்ணிட்டு இருப்பீங்க. அடிக்கடி ஏதோ ஒரு மருந்து செலவுகள் பண்ணிட்டு இருப்பீங்க. நிலம் சார்ந்த முதலீடுகளில் சின்ன சின்ன மாற்றங்களை சந்திப்பீங்க. பராமரிப்பு செலவு, வண்டி வாகன செலவு, இது எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதோட 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களையும் கொடுக்க இருக்காருங்க. அதை தான் நான் சொன்னேன், கடகத்திற்கு செவ்வாய் பகவான் கெட்டு போகலை, கொடுக்கத்தான் போறாரு. ஆனால் வார்த்தையில மட்டும் கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக குடும்பத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அதை ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க கடகராசி நண்பர்களே. குடும்பத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஏன்னா பேச வைப்பாங்க, கோபப்படுத்துவாங்க. இதுதான் மைனஸ்னா அதை நடக்க விட்டுறாதீங்க. அதுதான் புத்திசாலித்தனம். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து சூரியனுடைய வீட்டுக்கு போகிறார். சூரியன் செவ்வாய்க்கு நட்பு கிரகங்க. இதனால் பெரிய கெடுதல்லாம் கொடுக்க மாட்டார். தேவையற்ற விஷயங்களை மட்டும், வார்த்தைகளை மட்டும் விடாதீங்க. கடகத்திற்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பேச்சில் மிகுந்த கவனம் தேவைங்க. அடுத்து குடும்பம். 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான கடகத்திற்கு செவ்வாய் இவர் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதன் மூலமா உங்க கூட பிறந்தவங்க கிட்ட மோதல், அதை நான் சொன்ன ஆரம்பத்தில் வாக்குவாதங்கள், மோதல்கள் இதெல்லாம் இல்லாம பார்த்துக்கோங்க. வரும், ஆனால் அதை இல்லாம நீங்க பார்த்துக்கணும். 2ஆம் வீட்டுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா ஜூலை 15ஆம் தேதி வரைக்குமே விரயஸ்தானத்தில் இருக்கார். திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். உடன்பிறப்புகளால் இந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், இதெல்லாமே சொன்னதே திரும்ப திரும்ப சொல்ல வைப்பாங்க உங்களை.
கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களை வீழ்த்தணும்னு நினச்சா, உங்களை கோவப்படுத்தி பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா அதற்கான மாற்றத்தை நீங்கள் வந்து உடனே அதை வந்து அவங்க மேலே கோபத்தையோ டிப்ரெஷனையோ காட்டிடாதீங்க. பொறுமை, நிதானம் அவசியம். ஏன்னா நிதானமாக வெற்றி காணக்கூடிய நபர்கள் நீங்கள், அதாவது நிரந்தர வெற்றியை கொடுக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். சரிங்களா? ஆகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் நீங்கள் கவனமுடன் மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம். கடகராசி பெண்களை பொறுத்தளவுக்கு, கடகராசியில் பிறந்த பெண்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் மேலே எரிஞ்செரிஞ்சு தற்பொழுது விழுந்துட்டு இருப்பாங்க. வீட்டில் மாமியார், மாமனார், ஏன் உங்கள் கணவர் கூட என்ன பேச வரீங்கன்னே புரிஞ்சுக்க மாட்டாங்க. பொறுமையான ஒரு நிமிஷம் நின்று கேளுங்கப்பா, என்ன சொல்ல வரன்றதாவது கேட்டுட்டு அப்புறம் நான் பேசுறது சரியா தவறா அதுக்கான ரியாக்ஷனை கொடுங்க. என்ன நல்லா சொல்ல வரனே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு எரிஞ்செரிஞ்சு விழுந்தா நான் என்ன பண்ணுறது? இதுதான் கடகராசியில் பிறந்த பெண்களுடைய தற்போதைய சூழ்நிலை. அது அலுவலகத்தில் வேலை செஞ்சாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பேச்சில் தான் ப்ராப்ளத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. இதனால் மைண்ட் டிப்ரெஷனில் இருக்காங்க கடகராசியில் பிறந்த பெண்கள். ஆனால் பாருங்கள், கடகராசியில் பிறந்த பெண்கள் துடிப்போட எப்போவுமே முன்னேறணுன்ற எண்ணத்தோடு இருக்கிறவங்க. அதை படிச்சிருக்காங்களோ படிக்கலையோங்க, ஆனால் அவங்க மனசில் இருக்குங்க, எப்படியாவது நம்ம லைஃப்பில் முன்னேறணும், எல்லார் முன்னாடியும் வாழ்ந்து காட்டணுன்ற எண்ணம் கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு ஆழமாக இருக்குங்க. இந்த பதிவை பார்க்குற பெண்கள் நீங்கள் சொல்லுங்கள், இந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? சின்ன வயசுலேருந்தே இருக்குங்க. அவங்க படிக்கிறாங்க படிக்கலை, நாலேஜ் இருக்குது இல்லை, அதெல்லாம் அடுத்த பட்சம். ஆனால் இந்த எண்ணம் ஆழமாக உங்களுக்கு பதிஞ்சிருக்கும், எப்படியாவது எல்லார் முன்னாடியும் நான் வாழ்ந்து காட்டணும், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சுக்கணும் அப்படின்னு. கடகராசியில் பிறந்த பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் கணவனுக்கு தொழில் விஷயத்தில் முழுமையாக அவங்களுடைய பங்கை கொடுப்பாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நைட்டு பகல் வேலை செஞ்சு வாழ்க்கையில் குடும்பத்தை முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடியவர்களில் அந்த சில ராசிக்காரர்களில் கடகராசியில் பிறந்த பெண்களும் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சரியான வாழ்க்கை துணை மட்டும் உங்களுக்கு அமைஞ்சிட்டாலே போதும், நீங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைஞ்சிருவீங்க. கண்டிப்பாக சூப்பராக வந்துடுவீங்க, நல்லா வந்துடுவீங்க. அது இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்றது. இதே இவர்களுக்கு ஏற்ற வரன் அமையாமல், இவர்களுக்கு ஏற்ற சரியான ஒரு வாழ்க்கை துணை இல்லாமல் போனால் இவங்க தான் பெரும்பாலும் அந்த குடும்பத்தின் சுமையை சுமந்துட்டு இருப்பாங்க.
என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே கையகால கட்டி போட்ட மாதிரி இவங்களால ஒரு நிம்மதியான தூக்கமே இல்லாமல் போயிருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அருமையான நல்ல நேரமாக இது இருக்கும். நீங்கள் விதைக்கணும் நல்லதை. ஆனால் சில ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரகசியங்கள் அப்படின்னா என்னென்னா, தயவு செஞ்சு கடகராசியில் பிறந்த பெண்கள், முக்கியமாக குறிப்பாக பெண்களுக்கு நான் சொல்கிறேன், அம்மா தயவு செஞ்சு இனிமேல் அடுத்து என்ன வேலை செய்ய போகிறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ண, இதெல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்கம்மா. யார்கிட்டையும் சொல்லாமல் ட்ரை பண்ணுங்கம்மா. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸு ஒன்று பண்ணுறீங்கன்னா உடனே அதை எங்கேயாவது ஒரு இடத்துல உளறிடுறீங்கம்மா, சொல்லிடுறீங்க. அது பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் அதை பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சாவே இங்கே உங்களை சுற்றி பல பேர் எரிஞ்சு உழுகுறாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியும்ல அது யார் யார் என்னென்னு. நான் இங்கேருந்து சொல்கிறேன் பொதுவான கணிப்புகள் வச்சு. ஆனால் இந்த பொதுவான கணிப்புகளை உங்கள் லைஃப்பில் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு நான் சொல்லும் போதே நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி பாருங்களேன். அப்புறம் ஏமா அவங்க பார்வையிலலாம் உழுகுறீங்க, அவங்கள்ட்டெல்லாம் ஏன் நீங்கள் அந்த விஷயத்த சொல்கிறீங்க? முடிஞ்ச அளவுக்கு எதையும் வெளியில் சொல்லாமல் ட்ரை பண்ணுங்கம்மா. நீங்கள் போய் ஏதாவது நல்லதை நினச்சும் சொல்கிறீங்க, அங்கே எத்தனை பேர் உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்க சொல்லுங்கள். நீங்கள் மனசார நினைக்கிறவங்க யாருமே இன்னும் தெரியலையே. நான் யாரு நினைக்கிறதே இல்லைன்னு சொல்கிறதில்ல, யாருன்னே தெரியலன்றேன். தெரியலன்ற வார்த்தை என்ன வந்துட்டாவே முடிஞ்சிருச்சு. அது எது உண்மை எது பொய்ன்னு அங்கே தெரியாது. அப்போ நம்ம எதையுமே ஒரு ஸ்டாண்டர்டாக முடிவு எடுக்க முடியாது. கடகராசியில் பிறந்த பெண்கள் நீங்கள் தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கணவன் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து கை நிறைய சம்பாரிச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு உங்களை தாண்டி எந்த விஷயமும் போகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிரந்தரமான முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கையில் பிடிக்கலாங்க. நீங்கள் எப்பவும் போல் எல்லார்கிட்டையும் நண்பர்கள்கிட்ட சொந்த பந்தகிட்டன்னு தேவையில்லாத நபர்கள்கிட்ட நீங்கள் வார்த்தைகளை விட்டீங்கன்னா எதை பற்றி பேசுகிறீங்களோ அது ரீதியாகவே தடங்களையும் தாமதத்தையும் பார்ப்பீங்க. அதை பண்ண வேண்டாமா. இனி உங்களுடைய முன்னேற்றத்தின் முயற்சியில் எந்த தடைகளும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அதற்கான சில அடிப்படை விதிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த காலகட்டம் நம்ம சொன்ன மாதிரி செவ்வாய் பகவானுடைய தாக்கத்தால் நல்லதும் இருக்குது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களும் என்னென்னன்றதையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே போல் பேசக்கூடிய இடங்களில் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. நான் திரும்ப சொல்கிறேன், தேவையில்லாத வார்த்தைகளை பேச வைப்பாங்க, அதனால் பேசாதீங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த டைமில் இந்த நேரத்தில் கடகராசியில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் உண்மை சொல்கிறேன், இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணால் நீங்கள் பயங்கர கோபத்துக்கு இப்போ ஆளாயிருவீங்க. ஏன்னா இப்போ அந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஏன்னா கடந்த சில வருஷங்களாக நடந்த விஷயங்கள் அப்படி. அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் அந்த கஷ்டத்தையும் சோதனையும் தாண்டி வந்திருக்கீங்க. இந்த நேரத்தில் சும்மா உங்களை யாராவது நோண்டினா கூட அப்படியே சீறி பாஞ்சிருவீங்க. ஆனால் அதுதான் வேண்டான்ற.
செவ்வாய் பகவான் சில வாய்ப்புகளையும் கொடுப்பார். அதையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அங்கே உங்கள் கோபத்தையோ முன்கோபத்தையோ தேவையற்ற வார்த்தையிலையோ பேசி அதை கெடுத்துக்காதீங்க. அதே போல் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அப்படின்ற எல்லாமே அரசாங்க வேலைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நிதானம் பொறுமை தேவை. நீங்கள் தொடர்ந்து சில தோல்விகளை தாண்டி தான் அந்த கையில் பிடிப்பீங்க. ஆனால் அந்த நிதானம் பொறுமை வேணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அது எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமான், இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஒரு முறையாவது குடும்பத்தோட போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்து பாருங்க. வந்த சில நாள்லேயே நல்ல செய்திகள் உங்கள் வீடு தேடி வரும். கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து சந்திர பகவான் தான் அதிபதி. அவர் எப்படி அவருடைய அந்த தோற்றம், அதாவது சந்திர பகவான் எப்படின்னா ஏற்றம் இறக்கம், தேயறது வளர்றது. அவருடைய அந்த ஒளியை வந்து இழந்துக்கிட்டே இருப்பார், திடீர்னு ஒளி வரும். தேயறது வளர்றது, இதுதாங்க கடகராசிக்காரங்க வாழ்க்கை. ஒரே வார்த்தையில் இதுதாங்க நான் சொல்லி முடிச்சிட்டேன். தேயறது வளர்றது, திரும்பி தேயறது வளர்றது, ஏறுறது இறங்குறது, இதையே தாங்க நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்போ தாங்க நிரந்தர முன்னேற்றத்தை அடையிறது? அதுக்கு தாங்க நான் சொல்கிறேன், நிரந்தர முன்னேற்றம் அடையணும்னா நீங்கள் ஒரு வழிமுறை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதாதுங்க. திரும்ப திரும்ப நான் தான் ஒவ்வொரு பதிவையும் சொல்கிறேன். நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. உங்களுக்குன்னு ஒரு விதிமுறையை கொண்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் படத்தை வாங்கி பர்ஸில் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலலாம் வைங்க. கண்டிப்பாக குடும்பத்தோட ஒரு வாட்டி திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. வந்து பாருங்கள், நல்ல செய்தி கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நல்ல மாற்றங்கள் இருக்கும். குளிர்ச்சி, அதாவது ஒரு இது வரைக்கும் பார்க்காத சில நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சந்திர பகவான் பௌர்ணமி நாட்களில் எந்த அளவுக்கு அழகாக பிரகாசமாக குளிமையாக இருப்பாரோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையும் அமைய போதுங்க. நல்லபடியாக அதை கையில் பிடிச்சிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க, கடகராசிங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவை அவங்க வாழ்க்கையவே மாற்றிடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். இப்போ நம்ம அந்த சாம்பிராணி பற்றி நான் சொல்லிட்டுமா? மூலிகை சாம்பிராணி, கந்திர்ச்சி சாம்பிராணி எல்லார் வீட்டுக்குமே வந்துருச்சு. இப்போ எல்லா ஊர்லேருந்தும் வாங்கிட்டீங்க. மும்பை, மும்பையிலேருந்து நிறைய பேருக்கு, பெங்களூர், அதர் ஸ்டேட்லேருந்து, எல்லா இடத்துலேருந்து, தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா ஊருக்குமே அனுப்பிட்டோம். வாங்கினவங்க எல்லாம் என்ன ஒரு கமெண்ட் சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா அந்த வைப்ரேஷன் வேறு லெவலில் இருக்குங்க. வீட்டில் ஹோமம் வளர்த்த ஃபீல் வருதுங்க தினமும். எனக்கு நானே டோட்டலாக மாறிட்டேன்னு நீங்கள் சொல்கிறத கேட்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த நல்லதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஆகவே கந்திஷ்டி சாம்பிராணி பாருங்கள், இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி சக்தி வாய்ந்த மூலிகைகள், நாய்க்கடுகு, வெண்கடுகு, வெட்டிவேறு, குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, கிராம்பு, பால் சாம்பிராணி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இறையம்சம் வாய்ந்த பொருட்கள், சக்தி வாய்ந்த இவை எல்லாம் ஒன்று சேர்ற ஒரு இடம் எப்படிங்க இருக்கும்? எவ்வளோ பெரிய கெட்டதாக இருந்தாலும் விலக்கி விட்டுட்டு நல்லதை உள்ளே இழுத்துட்டு வந்து தரும். அப்படிப்பட்ட நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடியதான் இந்த சக்தி வாய்ந்த சாம்பிராணி. இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சு தயார் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு முறை வாங்கி பாருங்கள். பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க, திரும்ப சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஜாதகம் நிறைய பேர்த்துக்கு பார்த்துட்டோம். பார்த்தவங்க எல்லாம் சொன்னது இந்த கந்திஷ்டி ப்ராப்ளம். அதனால அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருந்தோம், இதற்கான ஒரு பொருள் கொடுக்கறதா, அதுதான் இந்த சாம்பிராணி. நம்மளால் முடிஞ்ச நல்லது பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். 100 கிராம் பாக்கெட்டு வாங்கி ஒரே ஒரு முறை எப்படி ஏதாவது ஒரு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவீங்க. ஒரு முறை இதை வாங்கி போட்டு பாருங்கள் வீட்டில், அந்த நல்ல அதிர்வலைகள் எப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்னு அப்புறம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் நீங்கள் தொடர்ந்து வாங்குவீங்க. ஏங்க அப்படி தாங்க தொடர்ந்து இப்போ எல்லோரும் வாங்கிட்டு இருக்காங்க. நான் காட்டுறேங்க அடுத்த பதிவில், அடுத்த ஒரு 2-3 பதிவுக்குள்ளே ஒரு பதிவில் நான் காட்டுறேன் பாருங்கள், எப்படி காய வச்சு அரைச்சு எப்படி நம்ம அதை பேக் பண்ணி எப்படி அனுப்புகிறோன்றதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வாங்கிட்டு இருக்காங்கன்னு. சரிங்களா? புதுசாக ஆர்டர் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. இனி யாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.